Sir අපි ගත්තා. Thank you so much sir.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடு வாசல்கள் தான் வந்துட்டு முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்பு இலங்கை அரசாங்கத்தால் பறிக்கப்பட்டு அது மீண்டும் பொதுமக்களிடையே வந்துட்டு கையளிக்கப்பட்ட வீடுகள் தான் இது. இதை நாங்கள் வந்துட்டு ஸ்பெஷல் பெர்மிஷனோட வந்துட்டு உள்ளுக்கு போய்ட்டு நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்ருக்கிறேன். கட்டாயம் வீடியோ பாருங்கள், நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
ஏண்டா அவங்க தந்த எங்களுக்கு இந்த பெர்மிஷன் தந்தது பெரிய விஷயம். அது பேசினதால் அதில் வந்து நான் மிஸ்யூஸ் பண்ணினா அது சரியில்லை. வெளியிலேருந்து யாரையுமே போக விட்றாங்கல்ல, அந்த இடத்துக்குரிய ஆக்களை தான் இப்போ இப்போதைக்கு பார்க்க விடுறாங்க.
இப்போ தான் முதல் தடவையாக விட்டுருக்கேன்.
முதல் தடவை என்ன?
கிணவேர் வந்து பார்த்துருக்கேன்.
ஓ,
மரத்தின் வேற பாருங்க அப்படி ஓடி இருக்கேன்.
மரத்தின் வேர் போகுது அப்படி அந்த கிணத்துலகு. ஆனால் அவ்வளோ ஆழமாக இருக்குது அந்த கிணறு. டைம் பயன்படுத்தின மரக்கட்டை கூட அந்த இத்து போனாலும் ஃபுல்லாகவே கலந்து விழாமல் இருக்குது பாருங்கள். Hello guys, welcome back to my channel. இப்போ நான் இருக்கிற வந்துட்டு Jaffna ல Jaffna சீரிஸ் அந்த தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கேன். அதில் ஒரு ஸ்பெஷலான ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கிறேன். என்னென்னா முப்பத்தஞ்சு வருடங்களுக்கு பிறகு விடுவிக்கப்பட்ட ஒரு ரோடை தான் வந்துட்டு பார்க்க வந்திருக்கிறோம். அதாவது ஒரு பெரிய கிராமமே இருந்திருக்குது. அதை வந்துட்டு இப் அந்த கவர்மெண்ட்டால் வந்துட்டு பறிக்கப்பட்டு இப்போ ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு கொடுக்க கொடுத்துருக்குறாங்க அந்த பிளேஸை வந்துட்டு. இப்போ அதில் வந்துட்டு ஒரு ஸ்பெஷல் பெர்மிஷன் ஒன்று எடுத்துகிட்டு இப்போ எல்லாருமே வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் போய்ட்டு பார்த்தாங்க. இப்போ அதிலிருந்து ஒரு இருநூறு இருநூத்தம்பது மீட்டர், அதாவது வீடுகள் இருந்த பிளேஸ்க்கு வந்துட்டு பைக்லேயே நாங்கள் போய்ட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். அதான் அந்த வீடியோவில் இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம். இருந்த ஆஃபீஸர்ஸ் மாரோட சும்மா போய்ட்டு பேசணும்னாங்க. பேசிட்டு அவங்களோட பெர்மிஷனோட தான் வந்துட்டு இப்போ உள்ளுக்கு நான் போக போகிறோம். அதால் வந்துட்டு வீடியோ கட்டாயம் பாருங்கள். நிறைய பேர் வந்துட்டு காட்டாத வீடியோகளில் வந்துட்டு இப்போ இந்த வீடியோவில் வந்து வரும். அப்படி வீடியோ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நீங்கள் எங்களுக்கு ஒரு கமெண்ட் பண்ணி ஒரு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. ஓகே, இப்போ நான் இருக்கிற வந்துட்டு பலாலி ரோட்டில் தான். இப்போ இராணுவ குடியிருப்பு பலாலின்னு தான் இருக்குது. இந்த பிளேஸில் தான் நாங்கள் இருக்கிறோம். இப்போ இங்கேருந்து போய் பார்ப்போம். ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்கு மாதிரி தான் விட்டுருக்கிறாங்கன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். போய் பார்ப்போம் அந்த பிளேஸ் எப்படி இருக்குது. அதே மாதிரி அதில் இருக்கிற இடங்களையும் வீடுகள் வாச வீடு வாசல் எல்லாம் வந்துட்டு ஏழு நாளும் நான் கவர் பண்ணி இந்த வீடியோவில் காட்டுறேன். இங்கே இந்த ஆஃபீஸர்ஸ் மட்டும் தான் போய் பேசினேன். அவர் சொன்னால் ஓகே போங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஓகே, இப்போ இது பார்ப்போம் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, என்னென்ன விஷயம் புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள். மேக்ஸிமம் ட்ரை பண்ணி எடு எடுக்க போகிறோம் இந்த வீடியோ. இந்த இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டாக இது நான் எனக்கு இப்போ தான் தெரியும் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்னு சொல்லி. ஃபுல்லாக வந்துட்டு சென்னையிலேருந்து இப்போ ஃப்ளைட்ஸ் வருது. அதே மாதிரி அதே மாதிரி இண்டிகோ ஃப்ளைட் கேள்விப்பட்டிருப்பீங்க. வந்துட்டு பட்ஜெட் ட்ராவல் பண்ணுறவங்க மிச்சமே யூஸ் பண்ணுவாங்க. அந்த இண்டிகோ ஏர்லைனுக்கு வந்துட்டு இப்போ இங்கே பறக்குதான்னு சொல்லி சொல்கிறாங்க. அது ஒரு நல்ல விஷயமா காணப்படுது. இங்கே ஜ ஜலாட் Jaffna லேருந்து கிளம்பு போகிறோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு நாள் தேவைப்படும் போய் சேர்றதுக்கு. அதால் வந்துட்டு ஒரு நல்ல விஷயமா காணப்படுது. இப்போ இங்கேருந்து சென்னைக்கு ஃப்ளைட் போகுது. அதே மாதிரி மற்ற மற்ற நாடுகளுக்கும் வந்துட்டு ஃப்ளைட் டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருந்துச்சுன்னா வந்துட்டு எல்லாருக்குமே ஒரு ஈஸியாக இருக்கும். மிச்சமே வந்துட்டு கிளம்பு போய் எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்க தேவையில்லை. Jaffna ல இருக்கிற மக்கள் பாருங்கள், அந்த பிளேஸ் அவ்வளோவுமே வந்துட்டு ஃபுல்லாகவே காடாக தான் இருக்குது. இப்போ கிளியர் பண்ணி நல்லா அழகாக வச்சிருக்கிறாங்க. இது ஃபுல்லாக வந்துட்டு ஆர்மி ஏரியா ப்ரோ, ஹாஸ்பிட்டலா?
ம் இது ஆமி தங்கி இருக்கிற இடங்கள், அவங்களோட கேம்ப்.
ஓகே, இது ஃபுல்லாக பாருங்கள். இதெல்லாம் வந்துட்டு ஆர்மி கேம்ப்.
Army base hospital இருக்குது பலாலி. இதெல்லாமே அமைச்சு வச்சிருக்கிறாங்க ஆர்மிக்குன்னு சொல்லி வேறு ஹாஸ்பிட்டல்.
அச்சுவேலிக்கு போகிறோன்னா நாங்கள் முதல்ல சுற்றி போகிறோம். நாங்கள் இப்போ சுகமாக நேராக போகக்கூடிய மாதிரி இருக்குது.
அதாவது கிட்டத்தட்ட எத்தனை கிலோமீட்டர் ப்ரோ கிட்ட இந்த ரோட்?
இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் குறைவு குறைவு.
குறைவு. எங்கேருந்து எங்கே போகிறதுக்கு ப்ரோ? அச்சுவேலிலேருந்து
அச்சுவேலியிலேருந்து தெல்லிப்பழை போகிறதுக்கு.
தெளியப்பல்ல. ஓகே ப்ரோ சொன்னார். இப்போ இதில் இன்ஃபர்மேஷன் நீங்கள் கேட்டிருப்பீங்க. இதுதான் வந்துட்டு இங்கே இருக்கிற விஷயங்கள் நிறைய. ஒன்று ஒன்றா வந்து நான் கஜன் ப்ரோ கிட்டே கேட்டு அதேமாரி கஜன் ப்ரோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி வந்து ஷேர் பண்ணாங்க. அதான் தான் வந்து இந்த ரோடை வந்துட்டு பார்த்துட்டு போகணும்னு சொல்லி நான் வந்திருக்கிறேன். முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு போகிற வந்துட்டு ஓப்பன் பண்ண ரோடு தான் இது. அதேமாதிரி இன்னொரு விஷயம் சொன்னார் ப்ரோ வந்துட்டு எப்படின்னு சொன்னால், இப்போ முன்னர் வந்துட்டு இப்போ விடுவிக்கிறதுக்கு முந்தைய வந்துட்டு கேகேஎஸ் ரோடெல்லாம் தான் வந்துட்டு சுற்றி தான் வந்துட்டு இந்த பலாலி ஏர்போர்ட்டுக்கு போவாங்களாம். இப்போ அவங்களுக்கு பார்த்தாலும் அந்த பஸ் ஒன்று விளங்குற இடத்துல தான் வந்துட்டு பலாலி ஏர்போர்ட் அமைஞ்சிருக்குது. அது ஃபுல்லாகி வந்துட்டு அங்கால பலாலி ஏர்போர்ட். ஆனால் அது இல்லாமல் வந்துட்டு இப்போ டிரெக்டாக வந்துட்டு பலாலி ரோட்லேயே வந்துட்டு பலாலி ஏர்போர்ட்டுக்கு போகிறாங்க, அப்படி சுற்றி வராமல். அது ஒரு நல்ல விஷயம். அதேமாரி பாருங்க விஷயங்கள்லாம் வந்துட்டு ஃபுல்லாக மரங்கள்லாம் வந்துட்டு அவ்வளோ அழகாக வந்துட்டு கட் பண்ணி அழகாக நீட்டாக க்ளீனாக வச்சுருக்கிறாங்க பாருங்கள். அதுலேயும் வந்துட்டு இப்போ இந்த விளங்குற வேலி போட்டுக்கிறாங்க தானே, இதுக்கு அங்கால வந்துட்டு இந்த மக்களுக்கு கொடுக்கல, ரோடை மட்டும்தான் விடுவிச்சிருக்கிறாங்க. ஆனால் வந்துட்டு அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அது உண்மையிலேயே வந்துட்டு நான் ஒரு பாராட்டத்தக்க விஷயம் வந்துட்டு நான் Sri Lanka கவர்மெண்ட்டுக்கு thank பண்ணணும். இப்படியே வந்துட்டு இது இந்த இடங்களையும் வந்துட்டு விடுவிச்சு அதை வந்து மக்களுக்கு கொடுத்தாங்கன்னா வந்துட்டு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்துட்டு அந்த மக்கள்கிட்ட சொந்த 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 இடத்துக்கு வரும்போது அது ஒரு ஹாப்பியாக வந்துட்டு வேறு லெவல் இல்லை இருக்கும். பாப்போம் இன்னும் சரி விஷயங்கள் இருக்குதா, இன்னும் சரி இன்ஃபர்மேஷன் கிடைக்குமா எங்களுக்கு? கிடைச்சா நான் கட்டாயம் வந்து ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், அந்த முன்னுக்கு விளங்குற என்ட்ரன்ஸ் வந்துட்டு அவங்களால வந்துட்டு ஃபுல்லாகவே பலாலி ஏர்போர்ட் அவனுக்கு வந்துட்டு மிலிட்ரியால் மீக்கிறாங்க, ஆர்மி ஆஃபீஸர்ஸ் மாறும். அதேமாரி நிறைய வீடியோஸ் ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்க அந்த பிளேஸில். பார்த்தாலும் அந்த ரெண்டு கேர்ள்ஸ் அதே மாதிரி பைக்லேயும் வந்துட்டு ப்ரொஃபஷனல் கேமரா வச்சுட்டு எல்லாம் வீடியோ பண்ணுறாங்க. பாருங்கள், இந்த பிளேஸில் வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு, அதுவும் பாரு டிக்டாக் செய்கிறாங்களோ தெரியா, ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க ரெண்டு கேர்ள்ஸ். அதே மாதிரி இங்கே பாய்ஸ் செட் ஒன்றே வந்துட்டு ஃபுல்லாக வீடியோ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த கார் போகிற பிளேஸ் தான் வந்துட்டு பலாலி ஏர்போர்ட். அதுக்கு அங்கால போக இயலாது.
இவ்வளவு மட்டும்தான் விட்டவங்க.
ம் இப்போ இந்த இடங்கள் மட்டும்தான் வந்துட்டு விட்டுருக்கிறாங்க.
இனி நாங்க திரும்பி தான்.
இதுக்கு அங்கால வந்துட்டு கிட்டத்தட்ட ஏர்போர்ட் இனி என்ட்ரன்ஸ் ஆகினா ஏர்போர்ட்டா ப்ரோ, இல்லாட்டி இன்னும் போகணுமா?
ஓ, கொஞ்சம் தூரத்துலயா போ.
கொஞ்சம் தூரத்தில் ஏர்போர்ட். என்ன இது ஃபுல்லாக வந்துட்டு ஆர்மி கேம்ப் தான் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி பாருங்க, இது ஃபுல்லாக வந்துட்டு என்ன விடுவிக்கல, இந்த பிளேஸ் ரோட் மட்டும் தான். இந்த இங்கேயே வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு கண்டினியூவாக வேலி அடிச்சிருக்கிறாங்க, நோ என்ட்ரின்னு போட்டிருக்கிறாங்க பாருங்க. ஆனால் வந்துட்டு உள்ளுக்குமே வந்துட்டு கண்ணு கட்டின தூரத்தை வந்துட்டு மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க, நல்லா துப்புரவாக க்ளீன் பண்ணி. ஏன்னா வந்துட்டு இப்போ Sri Lanka வில் இருக்கிற ஒரு நல்ல விஷயம் என்னென்னு சொன்னால், எல்லா ஆர்மி கேம்ப் இருக்கிற பிளேஸையும் போய் பார்த்தீங்கன்னா விளங்கும், அவ்வளோ துப்புரவாக அந்த நீட்டை வச்சிருப்பாங்க. அது ஒரு நல்ல விஷயம். இப்போ இங்கேயும் வந்துட்டு ஃபுல்லாகவே சூப்பர் பைக்ஸ் எல்லாம் வச்சுட்டு கொஞ்சம் பேர் நல்லா வீடியோ பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்க.
சரி சரி, வேற லெவல் பிளேஸ். படம் எடுக்கிறாங்க ப்ரோ.
போட்டோ
ஆ ஓகே, இந்த ஏரியாவில் வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு வீடியோஸ் எடுக்கிறாங்க.
தெரிஞ்ச வழியில
சூப்பர் பைக்ஸ் எல்லாம் வச்சுட்டு கேமராலாம் கொண்டு வந்து அப்படி தான் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இது ஃபுல்லாக பாருங்கள், காடாக தான் இருக்குது. அதேமாரி அந்த ஏரியாக்களில் வேலை பார்க்க நிறைய வீடுகள் இருந்திருக்குது. இந்த இடங்களை வந்து விடுவிச்சாங்கன்னா வந்துட்டு மிச்சமே ஒரு நல்ல விஷயமா இருக்குது இங்கே இருக்கிற மக்களுக்கு வந்துட்டு. இது வரைக்கும் இந்த பகுதிக்குள்ள விடல, ஆனால் இந்த டைமில் வந்துட்டு திறந்து விட்டுருக்கிறாங்க. அடுத்த ஒரு பை சான்ஸ் என்னென்னு சொன்னால், இப்போ ரோட்ல இருந்து இதுக்கெல்லாம் பைக்கில் போக இயலாது. இருந்த ஒரு மிலிட்ரி ஆஃபீஸரும் அந்த ஆர்மியில் இருந்தவர் தான் கூப்பிட்டு, அப்போ நான் சொன்னேன் இப்படி தான் நான் இங்கேருந்து வந்திருக்கிறேன் வீடியோ பண்ணுறதுக்கு, இந்த வீடியோவில் கொஞ்சம் போய்ட்டு பார்க்கவான்னு கேட்கட்டோன்னு சொன்னார். நீங்கள் பைக்லேயே போய்ட்டு அதுக்கு அங்கால போவானா ஒரு இருநூறு மீட்டர் மட்டும் போய்த்துட்டு நீங்கள் திரும்பி வாங்க, மற்ற சைடு போனால் கேம்ப் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். பார்ப்போம்.
இந்த இந்த பகுதிக்கெல்லாம் ரோட்டு திறந்து விட்டா பிறகுமே இந்த பகுதிக்குள்ள விடையில்லை. இப்பதான் முதல் தடவையா விட்டுருக்கேன்.
முதல் தடவை என்ன ப்ரோ?
கிணவேர் வந்து பார்த்துருக்கேன்.
ஓ ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் போகிறோம் இந்த ரோட்டில். இதுக்கு முதல்ல யாருமே விடலை அந்த பிளேஸ் உள்ளுக்கு ஆகிறதுக்கு. ஏன்னா அந்த ஆஃபீஸரே சொன்னார், நான் இன்னைக்கு கொஞ்சம் பேசினதால விட்டுட்டாரு. நல்ல மனசு என்ன ப்ரோ அது சரி. பாருங்க, இது ஃபுல்லாக வந்துட்டு காடாக தான் இருந்திருக்கு இந்த பிளேஸ் வந்துட்டு. அந்த காலத்தில் பாவிச்சப்ப ரோடு என்ன ப்ரோ? இதெல்லாம் வீடுகள் இருந்த பிளேஸ் என்ன ப்ரோ?
ம் இல்லை, இது ரோடு இல்லை, வீடுகள் இருக்கு. இங்காலையெல்லாம் பாருங்க, எல்லாம் ஃபுல்லாக காடு தான்.
ம் ஓகே ப்ரோ, நிற்பேன் ப்ரோ.
ரோடு நிற்போம், அங்கால ரோடு இல்லை.
ஓ ஓகே, நான் இப்போ இதோட நான் வந்துட்டு திரும்பி போக போகிறோம். என்னோட வீடியோவில் ஒன்றும் இந்த ஏரியாவில் காண்றதுக்கு இல்லை. அவர் சொன்னார் வந்துட்டு அதுக்கு அங்கால போனால் கேம்ப் இருக்கு இந்த மாதிரி சொன்னார். இப்போ நான் ஒரு நூறு நூற்றி ஐம்பது மீட்டர் மட்டும் வந்துருக்கிறேன், பைக்லேயே வந்தோம். பாப்போம் எங்கிட்ட மக்கள் யார் சரி இருக்கிறாங்களா வீடு வாசலெல்லாம் பார்க்க வந்து அவங்களோட பேச இல்லமான்னு சொல்லி பார்ப்போம். முன்னுக்கு இப்போ நான் கேள்விப்பட்டேன் வந்துட்டு அந்த ஆஃபீஸர்ஸ் தான் சொன்னார் வந்துட்டு ஃபாரின்லேருந்து வந்திருக்கிறாங்களா யாரோ, அவங்களுக்கு வந்துட்டு பார்க்குறதுக்கு பெர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க. வெளியிலேருந்து யாரையுமே போக விட்றாங்கல்ல, அந்த இடத்துக்குரிய ஆக்களை தான் இப்போ இப்போதைக்கு பார்க்க விடுறாங்க.
ம் கிணறா இருக்கு.
கிணறு, ஓ ப்ரோ, இதெல்லாம் அந்த காலத்தில் பயன்படுத்தின கிணறு ப்ரோ. ஆழம் ப்ரோ, இது
Oh my God.
மரத்துண்ட வேற பாருங்க எப்படி ஓடி இருக்கேன்.
மரத்தின் வேர் போகுது அப்படி அந்த கிணத்துலகு. ஆனால் அவ்வளோ ஆழமாக இருக்குது இந்த கிணறு. தண்ணியும் இருக்குது அடியில் ப்ரோ.
போய் பாருங்க ப்ரோ.
போய் போய் பார்க்கட்டுவா, அவ்வளோ அழகாக இருக்குது இந்த பிளேஸ். இதெல்லாம் வந்துட்டு கட்டிக்கிறாங்க க கருங்கல் தானே ப்ரோ?
ம்
கருங்கல் அழகாக நேர்த்தியாக கட்டிக்கிறாங்க. எல்லாம் மிக்ஸில் இருக்குது ப்ரோ. இந்த மரம் வந்துட்டு அப்படியே கிணத்துல இருந்து போகுது பாருங்க. ஓகே, இப்போ நான் போய் பார்ப்போம். அந்த அந்த பிளேஸில் ஒரு தண்ணி டேங்கி ஒன்று காணப்படுது. இந்த இடத்துல வந்து தண்ணி டேங்கி ஒன்று காணப்படுது. ஓ ப்ரோ ஓகே பாருங்கள், நான் இதில் மிச்சம் போகல, பயமாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் மேலாம் பயம் காட்டுறாங்க. பாம்பு இருந்தாலும் தெரியாது, கவனம் அப்படி கண்ணி வெடி இருந்தாலும் தெரியாது, பார்த்து போவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து மிச்சம் ரிஸ்க் எடுக்கல. அப்படின்னு ஒரு வீடு ஒன்று காணப்படுது. அதையும் போய்ட்டு வீடியோ ஒன்று பண்ணிவிட்டு வீடியோவில் காட்டுறேன்.
ஆஹா, அதாவது அந்த காலத்துலேயே வந்துட்டு பயன்படுத்தின என்னென்னு சொன்னால் அந்த சாமான் வைக்கக்கூடிய ரெக் மாதிரி அமைப்பு இல்லாமல் கட்டிக்கிறாங்க பாருங்கள். அதில் நடுவில் இருக்கிற லேயர் ரெண்டு உடஞ்சி கீழே விழுந்துருக்குது. அதே மாதிரி இந்த இந்த பிளேஸ்லேயும் வந்துட்டு இது கிச்சன்னு தான் நினைக்கிறேன் நான். முப்பது வருஷத்துக்கு முந்தி இவ்வளோ பிரம்மாண்டமான வீடு இவ்வளோ நேர்த்தியாக கட்டிக்கிறாங்க. ஓ ஓகே, பாருங்கள், ஃபுல்லாக மரம் வளர்ந்துருக்கு இந்த பிளேஸில். ஏன்னா வீட்டில் கொஞ்சம் போய் பார்ப்பேன் நான். ஓகே, நிறைய மரங்கள் வளர்ந்துருக்கு. இதில் இது வந்துட்டு கிச்சன் ஏரியா. இப்போ நான் காட்டினேன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி மற்ற சைடுக்கு போய்ட்டு பார்ப்போம்.
அப்போவே கரண்ட் வசதி இல்லாமல் இருந்திருக்கு.
கரண்ட் வசதி இருந்திருக்குதா ப்ரோ? ஆ, இதுவும் வந்துட்டு ஒரு கிச்சன் செட்டப்பில் தான் இருக்குது பாருங்கள். ரெக் ரெக்காக அடிச்சிருக்கிறாங்க. சீரியஸாகவே வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் இது.
கரண்ட் அப்போவே இருந்திருக்கு பாருங்க.
ம் அப்போவே பாருங்கள் கரண்ட் வசதியெல்லாம் இருந்திருக்குது. இந்த சுவிட்ச் ஒன்று வச்சுக்கிறாங்க பாருங்கள். சுவிட்ச்னெல்லாம் அந்த பட்டை போட்டெல்லாம் தடம் விளங்குது பாருங்கள். ஓகே, வேறு வீடு ஒன்று போய் பார்ப்போம் ப்ரோ. இந்த ஒரு வீடு அதோட என்ட்ரன்ஸே நீங்கள் காட்டணும் வெளியே போயிட்டு. இப்போ நான் போன வீடு தான் இது. அந்த வீட்டோட ஹுட் தான் இது. அதே மாதிரி இங்கால ஒரு வீடு காணப்படுது பாருங்கள். ஓகே, இது ஒரு வீடு. இதில் கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஒரு எட்டு ஒம்பது வீடு கிட்ட கிட்ட காணப்படுது. அதுவும் பெரிய வீடு இது. இந்த வீட்டுக்கு மதிலும் இருந்திருக்குது பாருங்கள். முப்பத்தஞ்சு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலேன்னு சொன்னால் யோசிச்சு பாருங்கள். அந்த டைமே இவ்வளோ அழகாக மதிலெல்லாம் கட்டி. இது பாத்ரூம். அதேமாதிரி ரெண்டு ஏ ஃபோர்டீன் போட்டுருக்காங்க. இது ஆர்மியால் போட்டாங்க இல்லாட்டி அந்த வீட்டில் இருந்தவங்க போட்டாங்களா அந்த டைம் எதுவுமே தெரியலை. சீரியஸாக வேறு லெவல். அடுத்தது ஒரு இடத்துல இருக்கிற பாத்ரூமுக்கு மேலே பாருங்கள், ஃபுல்லாகவே என்னமோ ஒரு தாவரம் ஒன்று வளர்ந்துருக்கு. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. பெரிய டேங்கி. சீரியஸாக வந்துட்டு அவ்வளோ அழகாக கட்டிக்கிறாங்க. அந்த டேங்கெல்லாம் வந்துட்டு பெரிய பெரிய டேங்க் வந்துட்டு கட்டிக்கிறாங்க. அந்த டைம் வந்துட்டு இவ்வளோ அழகாகெல்லாம் பில்டிங் கட்டி, ஆனால் அந்த பில்டிங்கை பறிச்சிருக்கிறாங்க கவர்மெண்ட்டால். எவ்வளோ ஒரு கவலைக்குரிய விஷயம் இது. யார் சார் இந்த வீ இது உங்களுக்கு யார் சார் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களோட வீடாக இருந்தால் ஒரு கமெண்ட் போடுங்க. ஹாப்பியாக இருக்கும் சீரியஸாக. ஏன்னா சம்டைம் நீங்கள் இங்கே இருக்க மாட்டீங்க, வேறு வேறு நாடுகளில் இருப்பீங்க. கட்டாயம் வீடியோ பார்த்தா ரிப்ளை ஒன்று போடுவேன். இது எல்லாமே வந்துட்டு ஃபுல்லாக அந்த வீடுகள் தான் காணப்படுது. நிறைய வீடு இருக்குது இந்த பிளேஸில். கிட்ட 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 எல்லாமே வந்துட்டு நல்லா டெவலப் பண்ண வீடியோலாம் தான் இருக்குது. இது ஒருத்தர் ஒரு டேங்க் ஒன்று இருக்குது.
பாருங்கள், சீரியஸாக சிமெந்தி பூச்செல்லாம் வந்துட்டு இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். இந்த காலத்தில் நல்லா கட்டுற வீடியோலாம் வந்துட்டு அவ்வளோ ஸ்ட்ராங் இல்லை. இந்த பிளேஸ் எல்லாம் வந்துட்டு அவ்வளோ அழகாக இருக்குது, அந்த டிசைன்ஸ் எல்லாம் போட்டு. அந்த டைம் பயன்படுத்தின மரக்கட்டை கூட அந்த இத்து போனாலும் ஃபுல்லாகவே கலந்து விழாமல் இருக்குது பாருங்கள். இப்போ இங்கேருந்து பார்த்தா அந்த ஏரியாவில் தான் ரோடு விளங்குது. வேறு என்ன இருக்குது இந்த வீட்டில்? இது இந்த வீட்டில் இந்த கிச்சன் நினைக்கிறேன். அதேமாதிரி இது ஒரு ரூம். இது வந்துட்டு கிச்சன். இதில் ஒரு புளிய மரம் வளர்ந்துருக்குது பெருசாக. கொஞ்சம் தள்ளி வந்தோன்னே பாருங்கள், இந்த பிளேஸ்லேயுமே வீடுகள் இருக்குது நிறைய. ஒவ்வொன்று ஒன்றா போய் காட்ட இல்லாத எங்களுக்கு தந்த பெர்மிஷன் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்ச நேரம் குறிப்பிட்ட அளவு தான் போக சொன்னாங்க உள்ளுக்கு, மிச்ச தூரம் போகவே இல்லாது. இப்போ நான் ரிட்டர்ன் போவோம். ஏண்டா அவங்க தந்த எங்களுக்கு இந்த பெர்மிஷன் தந்தது பெரிய விஷயம். அது பேசினதால் அதில் வந்து நான் மிஸ்யூஸ் பண்ணினா அது சரியில்லை. ஓகே பார்ப்போம். சீரியஸாக வந்துட்டு இப்போ ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலாக இருக்குது. அதாவது இவ்வளோ காலத்துக்கு முந்தி பறிக்கப்பட்ட வீடு வாசல் கொடுத்துருக்குது. எங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்துட்டு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. இந்த வீட்டோட உண்மையிலே உரிமையாளர் வந்துட்டு பார்த்தா எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க, எவ்வளோ மெமரிஸ் இருக்குது இந்த ஒரு வீட்லேயும். ஓகே, இப்போ இந்த இடத்துல வந்துட்டு இப்போ அடுத்த ஒரு பிளேஸை நோக்கி தான் நான் போய்த்துட்டு இருக்கிறேன். அந்த ஆஃபீஸர் வந்துட்டு முன்னுக்கே இருக்கிறாரு பாருங்கள். இதில் நான் ரொம்ப தூரம் போய்த்துட்டு தான் வெளியால் வந்திருக்கிறேன். கொஞ்சம் ஹெல்மெட் வாங்கி பிடிங்களா?
பிடிக்கிறோம் பிடிக்கிறோம்.
ஆ சார், அப்படி கத்தா. Thank you so much sir. இந்த ஏரியாவில் வந்துட்டு பாருங்கள், ஃபுல்லாகவே ஆர்மி கேம்ப் இருக்குது. குறிப்பிட்ட ஒரு பிளேஸை தான் வந்துட்டு விட்டுருக்குறாங்க, ரெண்டு கிலோமீட்டர் உள்ளுக்கு. அதையும் தாண்டி நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு போய்த்துட்டு இருக்கிறப்ப இந்த பிளேஸால். ஓகே ஓகே, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோ வந்துட்டு நிறைய விஷயங்கள் நடந்துச்சு உள்ளுக்கு. அதில் பெர்மிஷன் ஒன்று கிடைச்சதால வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு இருநூறு இருநூற்றம்பது மீட்டர் மாதிரிலாம் நான் பைக்கில் போனோம். அதில் ஒரு நூறு நூற்றி ஐம்பது மீட்டர் போன வீடியோ தான் நான் இதில் எட் பண்ணியிருப்பேன். அடுத்து வந்துட்டு பார்த்துருப்பீங்க அந்த பழைய கிணறு, மிச்சமே ஆழமான கிணறு, அதில் வந்துட்டு மரம் ஒன்று வளர்ந்துருந்தது. அதுவும் பார்க்குறது சும்மா அவ்வளோ அழகாக இருந்தது. என்ன படத்துகளில் தான் நம்ம கண்டிருப்போம் அப்படியான விஷயங்கள்லாம். வீடியோ பார்க்குற நீங்கள் யாராவது இருந்தீங்கன்னா வந்துட்டு சொந்த இந்த வீட்டுக்கு சொந்தக்காரவங்க யார் சரி பார்த்தா ஒரு கமெண்ட் ஒன்று பண்ணுங்க, அப்போ ஒரு சந்தோஷமாக இருக்கும் எனக்கும் வந்துட்டு.
ஓகே கைஸ், அவ்வளோ ஒரு எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. Jaffna வந்ததுலேருந்து நிறைய விஷயங்கள் வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாகவே நடந்துட்டு இருக்குது. அதேமாதிரி இங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் மேலே வந்துட்டு அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துட்டு ஜிஃப் Jaffna சீரிஸ் வந்துட்டு இப்போ இன்னும் போட்டு முடியல, இன்னும் இருக்குது. நான் இப்போ இப்போ தான் வந்து ஒரு ஒரு இடம் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கிறேன். கட்டாயம் மறக்காமல் வீடியோ பாருங்கள். இதுக்கு முன்னே ரெண்டு மூணு வீடியோஸ் போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். மறக்காமல் வீடியோ பார்த்து லைக் பண்ண, ஷேர் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Jaffna மக்கள் உங்களோட சப்போர்ட் எனக்கு தாங்க. பாய்.